Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வரும். அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் கேட்க முடியும். அதே நேரத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்து வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதில் இருக்கக்கூடிய கதைகள் கேட்டு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு சிந்தனைக்குரியதாகவும் கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப சூஸியாக தான் கதைகள் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கதை எண்டு வரைக்கும் கேட்டுட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு கதை வந்து sujatha அவர்கள் எழுதின ஒரு சிறுகதை, எப்படியும் வாழலாம் அப்படிங்கிற ஒரு கதை. இந்த கதை எழுதுறதுக்கு கண்டிப்பாக ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய துணிச்சல் இருக்கணும். ஆனால் எழுத்தாளர் sujatha அவர்கள் எப்பவுமே ஒரு துணிச்சல்காரர் தான். எந்த ஜேர்னலாக இருந்தாலும் சரி, அது மாதிரியான கதைகளை வந்து உள்ளே பூந்து விளையாடிடுவார். ரொம்ப யதார்த்தமாக அருமையாக எழுதியிருக்காரு இந்த கதை. ஒரு கொஞ்சம் வித்தியாசமான கதை தான். கேட்கலாமா? கதை வாசிப்பது உங்க ராஜசேகர். இந்த கதையில சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், தனி மனிதனின் திமிரா சமூகத்தின் அவல நிலையா? உங்களுக்கு வயசு எத்தனை? சரியா சொல்ல முடியாது ஐயா. உங்க அப்பா அம்மா அவங்க தான் இல்லையே, பூட்டாங்களே. இருந்தாங்கன்னா விசாரிச்சு எத்தனை வயசுன்னு சொல்லலாம். அம்மா, உங்க சொந்த ஊரு? கோலாருக்கு பக்கத்துல கொடும்பூர்னு ஒரு கிராமம். தொழில்? டேஷ்னு சொன்னா உங்க பத்திரிகையில போடுவாங்களா, போட மாட்டாங்களா? போட மாட்டாங்க. அப்ப இரவு ராணின்னு வச்சுக்க. என்னை பொறுத்த வரையிலும் பகல்லையும் நான் ராணி தான். அப்படியா? என் பெயரே ராணி தானே. எழுத படிக்க தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் நல்லா வராதுமா. எனக்கு வந்த ஒரே கலை அதை பத்தி தான். கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்ல போறேனே இருட்டினதும். என்ன சிரிக்கிற? உங்களுக்கு வேற எதுவுமே தெரியாதா? யோசிச்சு பாருங்க. இத பாரு, உங்களுக்கு கிங்களுக்கெல்லாம் வேணாம், உனக்குன்னு சொல்ல. இன்னைக்கு இருந்தா உனக்கு என்ன வயசு இருக்கும்? நீ நான்னே கூப்பிடு, பரவாயில்ல. என்ன நீங்க போங்கன்னு யாரும் கூப்பிட்டதே கிடையாது. கூப்பிட்டா ஒரு மாதிரிக்குள்ள துரு துருங்குது. வேணாம். சரி, உனக்கு வேற எதுவும் தெரியாதா? சின்ன பிள்ளையில போர்டு ஸ்கூல்ல ஆண்டு விழாவுல பாரதி பாட்டுக்கு டான்ஸ் பண்ணியிருக்கேன். ஊதுவோம் ஓதுவோம் வருமே, அதான். காலை மடக்கிட்டு கையை தூக்கிக்கிட்டு சங்கு மாதிரி கை வச்சுக்கிட்டு பக்கவாட்டுல உட்காந்துக்கிட்டு ஆடினப்போ எல்லோரும் உயின்னு விசிலடிச்சாங்க. அப்ப எதுக்குன்னு புரியல, இப்ப புரியுது. என்ன புரிஞ்சுது? எனக்கு அப்பவே இடுப்பு பெருசு. அப்புறம் நடனம் ஆடலையா? ஆ, அதை அப்பவே நிறுத்திட்டு எல்லாம் மறந்து போச்சு. அந்த பாட்டும் பழசா போச்சு.
எப்பனாச்சும் சிலோன்ல வைப்பாங்க, அழுகையா வரும். ஏன்? அது வரைக்கும் நான் பூ கணக்கா இருந்தேன். அப்புறம்தான் எல்லாமே தப்பா நடந்து போச்சே. அப்ப நீங்க நீ இந்த தொழிலுக்கு வந்ததுக்கு வறுமை தான் காரணம்னு சொல்லலாமா? இல்ல. உங்க அப்பா அம்மா இறந்து போய் ஆதரவு இல்லாததாலா? அதுவும் இல்ல. அவங்க இறந்து போனதே போன வருஷம் தானே. பின்ன என்ன காரணம்? காரணம்னு ஒண்ணு இருக்கணுமா என்ன? அப்படித்தான் போனா என் திமிரு தான் காரணம்னு சொல்லலாம். திமிரா? ஆமா, திமிருதான். அந்த ஆளை பார்த்து சிரிச்சிருக்க வேணாம்ல. எந்த ஆளு? ஏதோ ஆளு. இப்ப அவன் பேர் கூட மறந்து போச்சு. அப்ப கிணத்தாண்ட வந்து சாது கணக்கா பாப்பான். கோயிலுக்கு விசுவாசமா வருவான். ஏதோ காதல் மாறின்னு வச்சுக்கோயேன். அதுக்கு உங்க அப்பா அம்மா எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? ஒரு டேஸும் இல்ல. கல்யாணம் செஞ்சுக்கிறதா சத்தியம் பண்ணானா? அதுவும் இல்லையே. கல்யாணம் பண்ணிக்கிறதா கூட்டிட்டு போறதா தான் இருந்தான். நான் தான் அதுக்குள்ள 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 வேற ஆளை பாத்துக்கிட்டேன். ரைஸ் மில் வச்சிருந்தான். கழுத்துல புலிநகம் போட்டு சங்கிலி தொங்க விட்டுருந்தான். டூரிங் கொட்டாய் வச்சிருந்தான். அங்க அழைச்சிக்கிட்டு போய் பச்சையா ரூம் இருக்கும் பாரு, அங்க தீ பக்கெட்டுக்கு பக்கத்துல உட்காந்து வச்சிருவான். சோடா வயக்காட்டு கூட்டிட்டு போய் நிலா வெளிச்சத்துல ரீல் போட்டு காட்டினது எல்லாத்துக்கும் மாத்தா நோட்டு கொடுப்பான். அந்த மனுஷனோட ஸ்திரமா ஏதும் சிநேகிதம் வச்சுக்க விருப்பம் இல்லையா உனக்கு? இல்லையே. அவன் பொண்டாட்டி வந்து சத்தமா அழுது. ஜாயிண்ட்ல இருந்து தாலி எடுத்து காட்டி என்னை காப்பாத்து, என் புருஷன் என்கிட்ட இருந்து பிரிச்சிடாதுன்னு சக்கல்த்தி மாதிரி பேச என்னடாதுன்னு ஆயிருச்சு. நம்மால் ஒரு குடும்பம் நாசமாவது வேண்டான்னு கோலார்ல டிராமா போட்டாங்க. அதுல பாட்டு எடுத்துக்கிறியான்னு நடேசன்னு ஒரு ஆள் கேட்டாரு. கதை வசனம் எல்லாம் பொம்பாடா எழுதுவாரு. என்னை வச்சு பாட்டு எழுதி ஹார்மோனியத்துல நொய் நொயின்னு பாடி காட்டினாரு. ஜார்ஜெட்ல சேலை எடுத்து கொடுத்து ரொம்ப மரியாதையா தான் வச்சுக்கிட்டு இருந்தாரு. ஊர் ஊரா போய் நாடகம் போட்டோம். எனக்கு வில்லி பாட்டு தான் கொடுப்பாங்க. வசனம் அவ்வளவு பேச வராதுன்னுட்டு புலிக்கு ஒரு ஆட்டம் பாட்டுவேன், விசில் அடிப்பாங்க. நடராசுங்கிறவரோட நீ ஒரு ஸ்திரத வாழ்க்கை அமைச்சுக்கலையா? அதுக்குள்ளதான் அந்த ஆளு போயிட்டாரு. எங்க செத்து போயிட்டாரு. ஆஸ்பத்திரியில ரெண்டு நாள் மயக்கமா இருந்துட்டு. வருத்தப்பட்டியா? வருத்தப்பட்டு முடிக்கிறதுக்குள்ள வீரராகவன்னு ஒரு எண்ணெய் மண்டிக்காரர் வந்துட்டாரு. எப்ப பெங்களூர் வந்த? பாத்தியா, உனக்கே கசப்பா இருக்கு இல்லையா? அப்படி இல்ல, நீ இந்த வாழ்க்கைக்கு வந்த காரணத்தை கண்டுபிடிக்க முடியாது போல இருக்கே.
அதான் சொன்னேனே, என்னோட திமிரு தான். பேசாம மாமனையோ மச்சானையோ கல்யாணம் கட்டிக்கிட்டு இந்த வருஷத்துக்கு எட்டு பெத்து போட்டிருக்கலாம். அப்படி செய்யலையேனா ஏதோ தப்பியா என்கிட்ட புத்தி ஒரு நிலையா இருக்காது. ஒரு ஹோட்டல்ல போனா நாலு பேர் பாக்குறாங்கன்னு ஃபேமிலி ரூமுக்குள்ள நுழைய மாட்டேன். பாக்கட்டுமேன்னு முன்னாலதான் தனியா தான் காபி சாப்பிடுவேன். ஆம்பளைங்க எல்லாம் பாக்குறப்போ எனக்கு சிரிப்பா தான் வரும். என்கிட்ட அசட்டுத்தனமா என்னமோ குடிச்ச மாடு மாதிரி வலியாதவங்களே இல்ல. இப்ப நீயே வந்திருக்கில்ல, இப்ப உன்னை பேனாவை தூக்கி எறிஞ்சுப்புட்டு அப்புறம் பாத்துக்கலாம்னு சட்டையை கழட்ட வைக்கட்டுமா? வேண்டாம், என் கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னா போதும். கல்யாணம் ஆயிருச்சாய்யா உனக்கு? பேட்டி உன்னை பத்துனதுதான். கல்யாணம் ஆனவங்க தான் ரொம்ப பேர் வராங்க. அது ஏன்யா பொண்டாட்டிக்கிட்ட இருக்கிறது தானே எங்கிட்டையும் இருக்கு. அது என்ன புரியலையே. வர்றவங்க கூட பேசுவியா? நான் ஏன் பேசணும், அவங்களே பேசுவாங்க. பெரும்பாலும் குடிச்சிருப்பாங்க. தொர தொரன்னு அவங்க வாழ்க்கைய வாந்தி எடுத்துருவாங்க. உன்னை பத்தி யாரும் கேட்பாங்களா? கேட்பாங்க. இப்ப நீ கேட்ட பாரு, அந்த மாதிரி. ஏன் இந்த தொழிலுக்கு வந்தேன்னு சில பேர் கேட்பாங்க. பெரும்பாலும் சின்ன பசங்க, என் தம்பி கணக்கா வர்றாங்களே தாடி வச்சுக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸுங்க, அவங்க தான் கேட்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை சொல்லுவேன். தங்கச்சி படிக்க வைக்கிறம்ப, எங்க அப்பாவுக்கு ஒரு கால் விளங்காது, அல்லாங்காட்டி அம்மாளுக்கு கண்ணு ரெண்டும் குருடு. அப்படின்னா நீ என்கிட்ட சொல்றது கூட கதை தானா? சேச்சே, இது பேப்பர்ல போடுறதாச்சே, பேப்பர்ல பொய் சொல்லுவாங்களா? ஏய்யா போட்டா உண்டுல்ல? போட்டா போச்சு. போட்டாவை பார்த்து ஒரு பணக்காரன் தியாகி என்னைய முழுசா கல்யாணம் பண்ணிக்க வந்துடலாம்ல. விலாசம் என்ன போடுவ? விலாசம் வேண்டுவோர் எழுதுவோம்னு போடலாம். அப்படி போடாத, நிறைய பேர் எழுதுவாங்க. வேற ஆமா, நீ என்ன பேர்ல எழுதுறேன்னு சொன்ன? sujatha. அட, நான் படிச்சிருக்கேன்யா, பம்பாடா இருக்கும், எல்லாத்துலயும் எழுதுவ போல இருக்க. அது என்ன அது நடுப்பகல் ரத்தமா? பொம்பாடு கையாது? மத்தியானம் முழுக்க வேலை சோழி எதுவும் கிடையாதா? லாட்ஜ்லயே அறுத்துக்கிட்டு சும்மானாச்சும் உட்கார்ந்துக்கின்னு இருக்கிற போது தொடர்கதை படிப்பேன். எல்லா தொடர்கதையும் எனக்கு பிடிக்கும். அதுல வர்றவங்க கஷ்டப்பட்டா எனக்கு பேஜாரா இருக்கும். சிரிச்சு சந்தோஷமா இருந்தா எனக்கு பொம்பாடா இருக்கும். நிறைய பத்திரிக்கைங்க இருக்கிறதால கொஞ்சம் பாபு யாரு, விமலா யாரு, ரங்கையா யாருன்னு கன்ஃபியூஸ் ஆகி போயிரும். அதனால பரவாயில்ல, அங்கங்க அசிஸ்ட் பண்ணிக்குவேன். தொடர்கயிறுல வர்றவங்க அத்தனை பேரும் எனக்கு சிநேகிதங்க தான். மத்தியான சிநேகிதங்க, வாரா வாரம் இரு திரும்ப வர்ற சிநேகிதங்க. அது போல ராத்திரியும் சிநேகிதங்க உண்டு. அவங்களும் சில பேரு வாரா வாரம் வருவாங்க. எனக்கு கதை சொல்லுவாங்க. அந்த கதைகள்லாம் வேற மாதிரி இருக்கும். உனக்கு இந்த தொழில் இஷ்டமா? வேற தொழில் ஒன்றும் தெரியாத எனக்கு. கத்துக்கலாமே. எதுக்கு?
அப்படி கேட்டா இது வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு வருது தெரியுமா உனக்கு? லாட்ஜுக்காரரு சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப நல்லவர், காசுல குறைக்க மாட்டாரு. செவ்வாய்க்கிழமை என்ன சீக்கா தருவாரு. அப்பப்ப அமிதாப் பச்சன் படம் பார்த்துட்டு வரணும்னு பேட்டா தருவாரு. இத பாருமா, நாமெல்லாம் குடும்பம் போல, எல்லோரும் சமந்தான் பாரு. இப்ப சாவித்திரி எடுத்துக்க, குழந்தை உண்டாயிருச்சு, சரியா பார்க்காம லேட்டா டாக்டரு ஒன்னும் செய்ய முடியாதுன்னுட்டாரு. என்ன பண்ணாரு முதலாளி? துரத்தியா விட்டாரு? சாவித்திரி அம்மா, நீ பெத்து பொழைச்சு உடம்ப தேத்திக்கிட்டு வர்ற வரைக்கும் வேலை செய்ய வேண்டாம், நான் ஆஸ்பத்திரி செலவை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. தாராள மனசு. குழந்தை பிறந்துதா? ம், பொண்ணு லாட்ஜில தான் வளருது. சாவித்திரி வேலைக்கு திரும்பிருச்சுல்ல. லாட்ஜிலியா? இங்கேயா? ஆமா, எங்க எல்லாருக்கும் குழந்தையாது. அப்பா யாருன்னு? திருப்பதி வெங்கடாஜலபதி தான் அப்பா. நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்குது, பாக்குறியா? இப்ப வேண்டாம், பட் ராத்திரி வேளையில குழந்தை அது ஒன்றும் பிரமாதம் இல்ல. சாவித்திரி வர்ற வரைக்கும் அஞ்சு பத்து நிமிஷம் நாங்க யாராவது பார்த்துப்போம். பெரும்பாலும் ஏழு மணிக்கு வசதியா தூங்கி போயிரும். அப்பப்ப எழுந்திருச்சு அழுதா கொஞ்சம் உச்சி உச்சான்னா அடங்கி போயிரும். இல்ல ஒரு ஸ்பூன் பிராந்தி கொடுத்துருவோம். அப்புறம் கணக்கா உறங்கிரும். அவசரத்துக்கு கட்டிலுக்கு அடியிலேயே படுக்க போட்டுருவா, சத்தமே வராது. ஏன்யா பேசாம இருக்க? இதுல ஒரு தமாசு பாரு. போன மாசம்தான் நடந்தது. ஒரு ஆளு ஸ்டேஷன்ல இருந்து நேரா பொட்டி படுக்கையோட இங்க வந்திருக்கான். என்னமோ அவனுக்கு தலை போற அவசரம். ரூம்ல தங்கிட்டு பொட்டிய வச்சுட்டு தலை வாரிக்கிட்டு வரமாட்டானோ? நேரா இங்கதான் தகர பொட்டியும் மலாய் செருப்புமா வந்துட்டான். ராவுத்திரி தான் போயிருந்தா. குழந்தைய கட்டிலுக்கு அடியில படுக்க வச்சிருந்தா. பாதியில என்ன இருக்கு, குழந்தை முழிச்சுக்கிட்டு பெருசா அழ ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஆளு ஒரேடியா பயந்து படக்குன்னு எந்திரிச்சு ஒரே ஓட்டமா ஓடிட்டான். என்னடா அது, இப்பத்தானே ஆரம்பிச்சோம், அதுக்குள்ள குழந்தையான ஆயிருச்சோ என்னமோ. ஒத்தக்கால் செருப்பு போட்டு காமையே ஓடி போயிட்டான். எப்படி டமாசு? இல்ல இல்ல இல்ல, ஒருவேளை அவன் குழந்தை ஞாபகம் வந்துருச்சோ என்னமோ. இந்த இடத்துக்கு ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வருவாங்க? அதெல்லாம் ரயில் டேசம் மாதிரி கணக்கு ஏதும் இல்லையா? உங்களுக்குள்ள போட்டி உண்டா? சேச்சே, இருக்கிறவங்கள ஆள் பத்தல, கூட ஒரு ஆள் போடுங்கன்னு முதலாளி கிட்ட அரிச்சுக்கிட்டு இருக்கோம். முதல்ல வர்றவங்க எப்படி இங்கே வர முடியும்? நம்ம ஆளுங்க அங்கங்க சினிமா கொட்டையாண்ட, ஹோட்டலாண்ட, அப்புறம் கேபரே முடிச்சுட்டு வெளியே வர்றாங்களே, எல்லாத்தையும் ரோந்து சுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஆளை பார்த்தா பார்த்தாலே கஸ்டமரா இல்லையான்னு கண்டுபிடிச்சு கூட்டியாந்துருவாங்க. உள்ள அனுப்புறதுக்கு முந்தையே கமிஷன் வாங்கிருவாங்க. அடுத்த ஆளை கூட்டியார போயிருவாங்க. அப்புறம் உங்களை மாதிரி எத்தனை பேர் இந்த ஊர்ல இருக்கீங்க? பத்தாயிரம் பொண்ணுங்க இருக்கோம்னு ஒரு முறை இன்ஸ்பெக்டர் அம்மா சொன்னாங்க. அட சொல்ல மறந்து போறேன். தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு முந்தி ஒரு பையன் எங்கிட்ட வந்தாய்யா. சின்ன பையன்தான். அப்படியா? அவனுக்கு புத்தி சொன்னியான்னு கேக்குறியா? அதான் இல்ல, போய் பண்ணிக்கடான்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்னாச்சு? அது டமாசு கதை. இத பாரு, இந்த மாலை அவன் தான் கொடுத்தது. எவ்வளவு இருக்கும்? அவன் என்ன ஆனா? சொல்றேன், கொஞ்சம் இரு. தோ ஆளு வந்துருச்சு. சித்த நேரத்துக்கு தொடரும் போட்டு வையி, போயிட்டு வந்து சொல்றேன். என்ன அதுக்குள்ள வந்துட்ட? அந்த ஆளுக்கு சரசாதான் வேணுமா, எங்கேஜா இருக்குது, காத்துட்டு இருக்கான். என்ன ஒரு மாதிரி ஆயிட்ட? அதிர்ச்சி தான். நீ உள்ள வர்ற போது கொஞ்சம் நொன்றத பார்த்தேன். கால்ல என்ன? அதுவா, ஒரு முறை ரெய்டும் போது கூரை மேல எகிரி குதிச்சு ஓடினானா, அப்ப மடங்கிக்கிச்சு. இன்னும் சரியாகல. புத்தூர் வைத்தியம் பார்க்கணும். ரெய்டா? ஆமா, அப்பப்போ மாமூலா போலீஸு பழுப்பா வண்டியில ரேடியோ எல்லாம் வச்சுக்கிட்டு வருவாங்க. பெரும்பாலும் முன்னாடியே தகவல் வந்துரும். சில நாள் தெரியாம போய் மாட்டிக்கிடுவோம். வர சமயம் பார்த்து பையன் மணி அடிப்பான். போட்டது போட்டபடி பாடி எந்திரிச்சு எகிரி குதிச்சு மொட்டை மாடிக்கு ஓடிடுவோம். எப்போவாவது அகப்பட்டிருக்கியா? ஓ, எத்தனையோ வாட்டி. அகப்பட்டா அடிப்பாங்களா? சேச்சே, சும்மா சொல்லக்கூடாது. அடிக்கலாம் மாட்டாங்க. தமாசா பேசிக்கிட்டே டேசனுக்கு கூட்டிட்டு போவாங்க. காலையில கோர்ட்டுக்கு கூட்டி போவாங்க. மாஜிஸ்ட்ரேட்டும் தங்கமான மனுஷன். என்ன ராணி திரியும் வந்துட்டியான்னு விசாரிப்பாரு. வக்கீலுக்கு தண்டம் அழுதா ஃபைனோட விட்டுருவாங்க. முதலாளி தான் கட்டி திரியும். பின்ன ஏன் போலீஸுக்கு பயந்து ஓடணும்? ரெண்டு மூணு நாள் வருமானம் போயிடுதுல்ல. ஏதோ ஒரு பையனை பத்தி சொல்ல வந்தியே, பாத்தியா, மறந்தே போயிட்டேன். ஒரு நாள் ராத்திரி என்னாச்சு, மணி எட்டரை இருக்கும். இந்த ஆளு வரான் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு. ஆளு புதுசு, பதினேழு பதினெட்டு வயசுதான் இருக்கும். சட்டை கால் சராயெல்லாம் ஒழுங்கா மாட்டிக்கிட்டு இருந்தான். நான் நாலஞ்சு பேர் வரிசையா நிக்கிறோம். பேசாம நிக்கிறான். என்ன தம்பி சீக்கிரம் சொல்லு, எங்களுக்கும் வேற வேலை இருக்கு பாருன்னு. நிமிர்ந்து ஒரு தபா கூட பார்க்க மாட்டான். ஹம், எதுக்கு வந்தேன்னு கேக்குறேன். எதுக்கு வந்தேன்னு அவனும் கேட்டுக்கிறான். டமாசு பாரு, இன்னும் கேளு, பொம்பாடா இருக்கும், சொல்லி தருவான்னு கேக்குறான். சின்ன பையன் கையில மோதிரம், பையில நோட்டுங்க தெரியுது. எத்தினி காசு வச்சிருக்கேன்னு சும்மா நாச்சின்னு தான் கேட்டு பார்த்தேன். நோட்டை எடுத்து காட்டுறான். அம்மாடின்னு ஆயிருச்சு. எண்ணிக்கிட்டே இருக்கான். எல்லாம் பச்சை நோட்டு. அச்சடிக்கிறியான்னு கேட்டேன். சரசு, சாவித்திரி, ராமம்மா மூணு பேரும் உஷாராயிட்டாங்க. என்ன வலை போடுறாளுக, சாலாக்கு பண்றாளுக. உதட்ட கடிக்கிறா, உச்சுங்கிறா, மார்படவை பறக்குது. ராமக்கா படக்குன்னு போய் சட்டை டிராயர் மாத்திக்கிட்டு வந்துருச்சு. அந்த பையன் திடீர்னு என்னை பார்த்து நீ வான்னா. மத்தவங்க மூஞ்சிய பார்க்கணுமே. நான் அவனை கூட்டிட்டு ரெண்டாம் நம்பர் ரூம்ல அதான் கொஞ்சம் டீசெண்டா இருக்கும், அங்க இட்டாந்தேன். அவன் உள்ள வந்து படுக்கை மேல உட்காந்துக்கிட்டான். நான் கதவை சாத்திட்டு தலையை முடிஞ்சுக்கிட்டு மேலாக்க உதறிட்டு பக்கத்துல போய் உட்கார்ந்தேன். முகத்தை திருப்புன பொட்ட மாதிரி அழுதுகிட்டு இருக்கான். எதனாச்சும் சாப்பிட்றியா? பையனை அனுப்பி அரைப்புட்டி பீட்டர்ஸ் காட்டு வாங்கியாரவான்னு கேட்டா வேணாமா. பின்ன என்னதான் வேணும்னு சும்மா இருக்க, ஒண்ணு வேணாங்கிறான். இத பாரு, இங்க ஒண்ணும் சும்மா வராதுன்னு. அவன் உடனே தன் பையில் உள்ள அத்தனை பணத்தையும் என் கையில கொடுத்து இந்தா வச்சுக்கன்னு கொடுத்துட்டான். எனக்கு பயமாயிருச்சு. ஏன் யான்னு. எனக்கு உயிர் வாழ்றதுக்கு இஷ்டம் இல்லைன்னா எனக்கு இஷ்டம்னா எனக்கு சாவணும், ஏதாவது வழி சொல்லுன்னா. இதுல என்ன கஷ்டம்? வெங்கடாத்திரி எக்ஸ்பிரஸ்ல போய் தலைய கொடு, நேரா மோச்சந்தான்னு. டமாசுக்கு தான் சொன்னேன். அவன் நெஜங்காட்டின்னு அந்த எக்ஸ்பிரஸ் எத்தனை மணிக்கு வருதுங்கிறான். அப்புறம் கொஞ்ச நேரம் சும்மா தன் கையையே பார்த்துக்கிட்டு இருந்தான். நான் வரேன்னு போயிட்டான். என்னை தொடக்கூட இல்லை. பணம் ஐநூறு என்னமோ இருந்துச்சு. முதலாளிக்கு வேர்த்து வந்து வாங்கிட்டு போயிட்டாரு. அவன் ஏன் சாக விரும்பினான்னு நீ கேட்கவே இல்லையா? அதையே நான் கேட்கணும். அவனுக்கு என்ன துக்கமோ என்ன தாழாமையோ அதெல்லாம் கஸ்டமர்கிட்ட நான் வச்சுக்கிறது இல்லை. அதை பத்தி அப்புறம் எதுவும் தெரியலையா? ஒரு முறை சூப்பர் கொட்டாயில சிவாஜி படம் பார்க்க போயிருந்தப்ப எதிர்த்தாப்புல மோளம் அடிச்சுக்கிட்டு கூட்டமா வருது. என்னடான்னு ஒதுங்கி பார்த்தா அசப்புல அந்த ஆளு மாதிரி தான் இருந்தது. சவ ஊர்வலமா? இல்ல, கல்யாணம். வடக்கத்திக்காரன் போல சேட்டு போல இருக்கு. குதிரை மேல தலையில கும்பாச்சியே வச்சுக்கிட்டு போறான். கல்யாணம் தான்யா அது. ஏன்னா உசுர் இருந்தது இல்ல. என்ன சிரிக்கிற? Thanks, உன் டயத்தை ரொம்ப எடுத்துக்கிட்டேன். எனக்குன்னு டயமே கிடையாது ஐயா. சரி, நான் வரட்டுமா? இரு. என்ன இத்தினி நேரம் என்னை இத்தினி கேள்வி கேட்டியே, நான் உன்னை கேட்க வேண்டாமா? கேளு தாராளமா. நான் சொன்னதையெல்லாம் எழுத போறியா? ஆமா, அப்படியே மாத்தாம. அதுக்கு பணம் கொடுப்பாங்களா? ஆமா, அந்த பணத்தை உங்ககிட்ட கொண்டு கொடுத்துறதா உத்தேசம். அதுக்கு நான் ஒன்னும் சொல்ல வரல. நீயும் நானும் ஒண்ணுன்னு சொல்ல வரேன். உனக்கு ஒரு திறமை இருக்கு, எழுதுற திறமை, அதை உபயோகிக்கிற, காசு வாங்குற. என் திறமை இது ஒண்ணுதானே, நானும் அதை காட்டி காசு வாங்குறேன். என்ன சொல்ற? அப்படி பார்த்தா எல்லா உத்தியோகத்துக்கும் இது பொருந்தும் இல்லையா? இப்ப இந்த போட்டி பண்ணியே, இதுக்கு ஏதாவது பலன் உண்டா? போட்டி இல்ல, பேட்டி. சரி, பேட்டி. நான் இந்த பேட்டிக்கு வந்த காரணம் வேற, அதனோட பர்பஸே வேற. உன் சின்ன வயசுல நடந்த நிகழ்ச்சிகள்ல எங்கேயோ அந்த காரணம் பொதிஞ்சிருக்கு. பொதிஞ்சிருக்குன்னா மறைஞ்சிருக்கு. என்ன காரணம்? நீ இந்த தொழிலுக்கு வந்தேன்னு காசு சம்பாதிக்கதான்.
நான் அந்த அர்த்தத்துல கேட்கல ராணி. ஆல்ரைட், நீ தான் இந்த தர்க்கத்தை ஆரம்பிச்சு கொடுத்த, உன்னையே கேட்கிறேன். நீ பண்றது தப்பான காரியம்னு உனக்கு எப்பாவது தோணுதா? தப்பா? எனக்கு புரியல. பாவம்னு புரியுதா? இப்ப நான் செய்யறது பாவங்கிறியா? அப்ப என்ன தேடி வர்றவங்க செய்யறது? தேடி வரும்படியான சூழ்நிலையே ஏன் உருவ ராணி? எனக்கு இத சரியா உனக்கு புரியும்படியா கேட்க தெரியல. இத பாரு, வாழ்றதுக்கு எத்தனையோ வழி இருக்கு இல்லையா? உன்ன மாதிரி பெண்கள் இப்பெல்லாம் எத்தனையோ நவீனமான காரியங்கள் பண்றாங்க. ஏரோப்ளேன் கூட ஓட்டுறாங்க. கம்ப்யூட்டர்னு ஒண்ணு இருக்கு, அது எல்லா கணக்கும் போடும். அதையெல்லாம் இப்போ இயக்குறாங்க. ஆ, அடியாத்தே! இது நீ வியக்கிறதுக்காக சொல்லல ராணி. இப்ப ஒன்னு ரெய்டு பண்ணி அரெஸ்ட் பண்ணாங்களே போலீஸ் ஆபீசர், அவங்க கூட பொண்ணுதான். நீ என்னங்கிற எனக்கு புரியலையே. ராணி, ஒழுங்கா வாழ்றதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறப்போ உலகத்துல மிக புராதனமான தீமை இந்த பிராஸ்டிடியூஷன். இதுல போய் மாட்டிக்கிட்டு எனக்கு இதாயா தெரியும், வேற எதுவும் தெரியாதே. நானும் காதல் பண்ணி பார்த்தேன், டிராமா ஆடி பார்த்தேன், எங்க பார்த்தாலும் போட்டி, எங்கேயும் எனக்கு சரிப்படல. இங்கேயும் போட்டி தான், ஆனா டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்கு. இப்ப நீ என்ன செய்யணுங்கிற? எல்லாத்தையும் விட்டுட்டு ஏதாவது கௌரவமா தொழில் செய்யணுங்கிறியா? ஆமா, எனக்கு ஏதாவது அந்த மாதிரி ஏற்பாடு செய்து தரையா? அதுக்குன்னு சில மறுவாழ்வு ஸ்தாபனங்கள்லாம் இருக்கு. மறுவாழ்வா? பாரியா, அதையும் நான் பார்த்துட்டு ஆறு மாசம் இருந்துட்டு தான் வந்திருக்கேன். சுவர் எத்தனை அடி ஒசரம் தெரியுமா? பத்து அடி. உள்ள தைய ஊசி கொடுத்து கிழிஞ்ச துணியையே திருப்பி திருப்பி தைக்க சொல்லுவாங்க. அரை வயிற்றுக்கு சோறு, ஏஜென்ட்டுகளுக்கும் அட்டண்டர்களுக்கும் கமிஷன். கொடுத்த காசை அவங்களே சாப்பிட்டுக்கிட்டு யாராவது பெரிய மனுஷங்க வர்றப்போ மட்டும் புதுசா துணி கொடுத்து உடுத்திக்க சொல்லி ரொம்ப பித்தலாட்டம் அது. அப்புறம் அதில் நடக்கிற வேற ஒரு கூத்த சொல்லட்டுமா? எழுதுவியா உன் பத்திரிகையில? வேண்டாம். மறுவாழ்வு மறுவாழ்வுங்கிறியே, என்ன ஐயா அது? இத பாரு ராணி, நீ இந்த பேட்டியுடைய ஆரம்பத்துல சொன்னது ஞாபகம் இருக்கா? நீ இந்த தொழிலுக்கு வந்ததுக்கு காரணம் ஏழ்மை இல்லைன்னு. இப்பவும் தான் சொல்றேன், திமிரு தான் காரணம். காரணம் அது இல்ல, சூழ்நிலை தான், சமூக சூழ்நிலை. இந்த பாவத்தை அனுமதிக்கிற நம் சட்டங்கள் இருக்கிற ஏராளமான ஓட்டைங்க. உன்னை ரெய்டு பண்ணி பிடிச்சா எப்படி மூணாவது நாள திருப்பி இந்த வேலைக்கு வந்துட முடியுது உன்னால? சட்டம் போதாது. இதனால கம்யூனிஸ்ட் நாடுகள்ல ப்ராஸ்டிடியூஷன் கிடையாது தெரியுமா? அது என்ன மிஷினு? சரிதான், நான் வரட்டுமா? இரியா, ஒரே ஒரு சின்ன விஷயம் பாக்கி இருக்குது. சொல்லு. இது வரைக்கும் மறுவாழ்வு அது இதுன்னு பெருசா பேசுறல்ல, பிரமாதமா. என்ன கல்யாணம் பண்ணிக்குவியா? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சே. இப்ப கல்யாணம் ஆகலன்னு வச்சுக்க.
ஏன் பேசாம இருக்க? பதில் சொல்ல தெரியல. அப்ப என்னை பத்தி பத்திரிகையில் எழுத போறல்ல, இதையும் எழுது. மகாஜனங்களே, ஆமா, நான் செய்யறது பாவம்தான், தப்புதான், இவரே சொல்லிவிட்டாரு. அதுக்கெல்லாம் காரணம் நான் வளர்ந்த சூழ்நிலை தான்னுட்டு. ஏதோ சந்தர்ப்பவசத்தால நான் இந்த தொழில வந்து மாட்டிக்கிட்டேன். என்னை இதிலிருந்து விடுவிச்சு கூட்டிட்டு போக உங்கள என் கதையை படிக்கிறவங்க இருந்தாங்கன்னா பெங்களூர் கிக்பேட்டை விஜயலட்சுமி கொட்டாயாண்ட வந்து பக்கத்துல சந்து இருக்குது, அதுல நுழைஞ்சா செட்டுக்கு மாடியில் இருக்குது லாட்ஜு. அங்க வந்து யார வேணா ராணின்னு கேட்டா போதும், உடனே என்ன கூப்பிடுவாங்க. பகல் வேலையில வாங்க, சாயங்காலம் அஞ்சரைக்கு மேல கொஞ்சம் பிஸியா இருப்பேன். வாங்க, நான் காத்துக்கிட்டு இருக்கேன். மறுவாழ்வு தாங்க, இதை இப்படியே போடியா. சரி, எப்படியும் வாழலாம் சிறுகதை முற்றும். நன்றி.